Hello everyone, S A S Trading Academy ஒரு மார்க்கெட் அப்டேட் வீடியோ. ஸோ இன்றைக்கு மார்க்கெட்டை பொறுத்தவரையில் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய B T C தவிர்ந்த ஏனைய ஆல்ட் காயின் எல்லாமே ஒரு புல்லிஸ்ல இருக்கு. ஸோ இந்த alt coin season already start பண்ணப்பட்டது ஒன்றுதான். ஸோ அதன்படி ஆல்ட் காயின் எல்லாமே புல்லிஸ்ல நிற்குது. ஸோ இப்போ அடுத்த கட்டமாக மார்க்கெட்ல என்ன மாதிரி நடக்கலாம், பிடிசியில் அடுத்த நகர்வு எப்படி இருக்கும், ஆல்ட் காயின்ல என்ன மாதிரியான நகர்வு இருக்கும், அதே போல U S D T dominance என்ன மாதிரியான அப்டேட், டோட்டல் டோட்டல் டூ அது எல்லாத்தையும் இந்த வீடியோல நாம பார்க்கக்கூடியதா இருக்கும். முதலாவது பிடிசி இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் பிரைஸ்ல என்ன மாதிரியான அப்டேட் இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறது பிடிசி யூஎஸ்டியோட ஒரு weekly chart. Okay, so weekly சார்ட்டை பொறுத்தவரையில பிடிசி ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் கொடுத்திருந்துச்சு. ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸை நான் உங்களுக்கு இந்த இடத்துல கீறி காமிக்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது ஒரு வீக்லியில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதினேழு ஒரு ரெசிஸ்டன்ஸ், ஒரு ஐ என்று சொல்லலாம். ஓகே, இப்படி ஐயை நம்ம கனெக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல ஆஹ் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து காணப்பட்ட ஒரு ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த இடத்துல அதே போல இந்த ஐ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இந்த ஐ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இந்த ஐ, இந்த ஐ வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து தான் பிடிசி மார்க்கெட்டுக்கு ஒரு புல்லிஷ் சைனா இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஓகே, ஸோ வீக்லி கேண்டில் எக்ஸாக்டா இந்த லைனை பாடி க்ளோஸ் வைத்திருக்கு. இது முதலாவது கன்ஃபர்மேஷன் பிடிசி மார்க்கெட் அப் ஆகிறதுக்கான ஒரு சைன். ஓகே, ரைட். இரண்டாவது, இப்ப இந்த மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ் மார்க்கெட் பிரேக் பண்ணி இருக்குதுன்னு சொன்னா பிடிசியோட அடுத்த கட்டம், அடுத்த நகர்வு எங்க இருக்கும், அதை எப்படி பாக்குறதுன்னு கேட்டா, ஸோ நம்ம இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அடுத்த ரெசிஸ்டன்ஸை ஃபைண்ட் பண்ணணும். ஓகே, அடுத்த ரெசிஸ்டன்ஸ் நம்ம ஃபைண்ட் பண்ணோம்னு சொன்னா நம்ம பிடிசியோட அடுத்த கட்ட நகர்வு எது வரைக்கும் மூவ் ஆகும்னு சொல்லி நம்மளால ஈஸியா ஃபைண்ட் பண்ணக்கூடியதா இருக்கும். ஸோ இதே வீக்லி சார்ட்ல பாருங்க, நமக்கு இன்னும் ஒரு ஆஹ் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் கிடைக்கக்கூடியதா இருக்கு. இப்படியான ஐகளை நம்ம கனெக்ட் பண்ணோம்னு சொன்னோமா நமக்கு இன்னும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிடைக்கும். அதை நான் வந்து ஒரு ஒயிட் கலர் லைன்ல உங்களுக்கு கீறி காமிக்கிறேன். ஓகே, ரைட், பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியான ஒரு ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல ஃபோம் ஆகி இருக்கு. இதுவும் ஒரு பவர்ஃபுல்லான ரெசிஸ்டன்ஸ். காரணம் பிடிசி பதினையாயிரத்துல இருந்து இதுவரைக்கும் புல்லிஸ் ஆகக்கூடிய இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல பிடிசி ஃபார்ம் பண்ணியிருக்கக்கூடிய ஐஸ் இது எல்லாமே இருக்கு. ஓகே, ஸோ இந்த ஐயெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணோம்னு சொன்னோம்னா நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான இன்னும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் நமக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு, இந்த ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு லைன். ஓகே, ரைட், இப்ப இந்த எல்லோ லைன் எல்லோ லைனை மார்க்கெட் பிரேக் பண்ணியிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில், மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ் பிரேக் பண்ணியிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் பிடிசி இங்கிருந்து அப் ஆகணுச்சுன்னு சொன்னா அடுத்த கட்ட நகர்வு எங்க இருக்கும்? இப்போ ஆல்ரெடி ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி இருநூறு என்ற ஒரு மிகப்பெரிய ஆல் டைம் ஹையை மார்க்கெட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த எல்லோ லைன்ல இருந்து எகெயின் மார்க்கெட் புல்லிஸ் ஆகணுச்சுன்னு சொன்னா இந்த ஒயிட் கலர் லைன் வரைக்கும் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, ரைட். இப்போ இந்த ஒயிட் கலர் வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆகணும்னு சொன்னா, ஓகே, இந்த ஒயிட் கலர் லைன் வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆகணுச்சுன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஒயிட் கலர் லைன் இப்ப இருக்கக்கூடிய வீக்லி சார்ட்டை பொறுத்தவரையில ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஆஹ் முந்நூறு அல்லது அதுக்கு அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சு, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறு. ஓகே, இது வரைக்கும் மார்க்கெட் வந்து அப் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இதுதான் பிடிசியோட அடுத்த கட்டமா இருக்க போகுது. ரைட், இது ஏன் இவ்வளவு தூரத்துக்கு புல்லிஸ் ஆகுதுன்னு சொல்லி நம்ம மார்க்கெட்ல பார்த்தோம்னு சொன்னோமா, பிடிசியோட நம்ம கம்பேர் பண்ணணும் U S D T dominance. Okay, B T C எப்படி ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணதோ அதே போல U S D T dominance நாம இந்த இடத்துல பார்க்க வேண்டும். ஓகே, ரைட், இது வந்து U S D T டாமினன்ஸோட ஒரு வீக்லி சார்ட் இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கு. B U S D T dominance. Okay, right, இந்த U S D T டாமினன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வீக்லி சார்ட்ல ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் லைன், இந்த எல்லோ லைன் ஒரு சப்போர்ட்டா இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஓகே, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, ஓகே, இந்த இடத்துல பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர். ஓகே, ரைட், இப்போ எக்ஸாக்டா இந்த மார்க்கெட் U S D T dominance வந்து எதை நோக்கி வந்து கொண்டிருக்குன்னு கேட்டா, எகெயின் இந்த சப்போர்ட் ஏரியாவை அல்லது ஒரு டிமாண்ட் ஜோனை நோக்கி இந்த U S D T dominance down ஆகி கொண்டு இருக்கு. ஓகே, ரைட், இப்போதைக்கு U S D T dominance பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபோர் பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டேஜ்ல ட்ரேட் ஆகி கொண்டு இருக்கு. ஸோ இதுல டாமினன்ஸ் இன்னும் டவுன் ஆகக்கூடிய சந்தர்ப்பத்துல கண்டிப்பா இந்த U S D T dominance இந்த சப்போர்ட் லைனை நோக்கி மார்க்கெட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே, இந்த சப்போர்ட் லைன் சப்போர்ட் லைன் எக்ஸாக்டா பாத்தீங்கன்னு சொன்னா ஃபோர் பர்சன்டேஜ்ல இது வந்து மார்க்கெட் பேரிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு U S D T dominance. Okay, right, இந்த U S D T dominance இந்த சப்போர்ட்டை நோக்கி வர்ற சந்தர்ப்பத்துல பிடிசி மார்க்கெட் எகெயின் இந்த ஏரியாவில இருந்து அப் ஆகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. இதுதான் அடுத்த கட்டம் பிடிசியோட புல்லிஸுக்கான காரணம் அந்த U S D T டாமினன்ஸா இருக்க போகுது. ரைட், ஒருவேளை U S D T dominance இந்த சப்போர்ட்டுக்கு வந்து இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணி, ஓகே, கடந்த இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதுவரைக்கும் இந்த சப்போர்ட்டை மார்க்கெட் பிரேக் பண்ணல. ஒரு சில வேளை இதை பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் டவுன் சைட் வந்துச்சுன்னு சொன்னா பிடிசியோட அடுத்த கட்ட நகர்வு சில வேளை ஒன் தேர்ட்டி ஃபைவையும் மார்க்கெட் வந்து பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஸோ பார்க்கலாம், ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ள மார்க்கெட் ட்ரேட் ஆகுதா, அப்படி இல்லைன்னு சொன்னா யூஎஸ்டி டாமினன்ஸ் இந்த சப்போர்ட்ல இருந்து எகெயின் பவுன்ஸ் ஆகுனுச்சுன்னு சொன்னா, ஓகே, யூஎஸ்டி டாமினன்ஸ் இந்த சப்போர்ட்ல இருந்து பவுன்ஸ் ஆகுனுச்சுன்னு சொன்னா அப் சைடுக்கு கண்டிப்பா பிடிசி மார்க்கெட்ல ஒரு மிகப்பெரிய கரெக்ஷன் ஒன்று நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, ஸோ இதுல கவனமா இருக்கணும். ரைட், இப்போ இதுதான் பிடிசி அண்ட் யூஎஸ்டி டாமினன்ஸை வைத்து நம்ம இது வரைக்கும் பார்த்த விடயங்கள். ஓகே, இப்போ நம்ம total total two altcoin season பக்கம் கொஞ்சம் போகலாம். ஓகே, ரைட், டோட்டல் என்பது ஒரு முக்கியமான விஷயம். கண்டிப்பா எல்லாருமே மார்க்கெட்ல ட்ரேட் பண்ணும் போது இந்த total U S D dominance, okay, so total two, இது எல்லாத்தையும் நீங்க கவனமா அனலைஸ் பண்ணணும். ஓகே, ரைட், இந்த டோட்டலை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னு சொன்னா டோட்டல்டு ஒரு வீக்லி சார்ட்ல இப்படியான ஒரு ரெசிஸ்டன்ஸ் நமக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு. ஓகே, இந்த இடத்துல பாருங்க, இந்த ஐ இந்த ஐயை கனெக்ட் பண்ணோம்னு சொன்னோமா இது வந்து ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர், அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைன் கிடைச்சிருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸ் வீக்லி ரெசிஸ்டன்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ட்ரெண்ட் லைன்ல இருக்கக்கூடிய அந்த சப்ளை ஜோனை மார்க்கெட் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா இப்ப ஓகே, இன்றைக்கு நாம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கெட் அப்டேட் வீடியோல பாருங்க, லைட்டா மார்க்கெட் வந்து ஒரு பொடி க்ளோஸ் வைத்து சேப் காட்டுது. ஓகே, அதே போல் டே சார்ட்ல பார்க்கும்போது இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனை மார்க்கெட் வந்து அப்சைட் பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ இந்த டோட்டல் இப்ப ட்ரேட் ஆகி கொண்டிருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா three point eight seven trillion. So டோட்டல்னு சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கிரிப்டோ கரன்சியில் இருக்கக்கூடிய பிடிசி, ஆல்ட் காயின் எல்லா கிரிப்டோ கரன்சிலையும் டோட்டல் மார்க்கெட் கேப் தான் இதுல இந்த சார்ட்ல நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கும். ஸோ இது கரண்டா இப்போ ட்ரேட் ஆகி கொண்டிருக்கு த்ரீ பாயிண்ட் எயிட் செவன் ட்ரில்லியன்ல இந்த ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் பண்ணப்பட்டு இருக்கு. ஓகே, இப்ப இந்த டோட்டல் அடுத்த கட்ட நகர்வு எங்க இருக்கும்னு கேட்டா டோட்டல்ல பாருங்க, இந்த இடத்துல ஒரு லைட் ப்ளூ லைன் ஒன்று ரெசிஸ்டன்ஸ் கீறப்பட்டிருக்கு. இதான் டே சார்ட்ல உங்களுக்கு போய் காட்டினா இன்னும் கொஞ்சம் கிளியரா இருக்கும். ஓகே, ஸோ இந்த டே சார்ட்ல இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனை மார்க்கெட் வந்து டாமினேட் பண்ணுச்சுன்னு சொன்னா அந்த டோட்டல் எகெயின் இந்த டோட்டல் எது வரைக்கும் போகலாம்னு கேட்டா ஃபோர் பாயிண்ட் ஒன் ட்ரில்லியன் வரைக்கும் இது மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ஃபோர் பாயிண்ட் ஒன் ட்ரில்லியன் வரைக்கும் மூவ் ஆகணும் மட்டுச்சுன்னு சொன்னா யூஎஸ்டி டாமினன்ஸ் டவுன் ஆகணும். அதே போல பிடிசி மார்க்கெட்டும் கண்டிப்பா புல்லிஸ்ல இருக்குங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ரைட், இப்ப இந்த காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஆல்ட் காயின் சீசன் இண்டெக்ஸ் மிகப்பெரிய ஒரு டாமினன்ட் பண்ணக்கூடியதா இருக்கு மார்க்கெட்ல. காரணம் ஆல்ட் காயின்ல இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட். ஓகே, இது வந்து ஆல்ட் கோயின்ல பார்த்தீங்கன்னு சொன்னா வீக்லி சார்ட். ஆல்ட் கோயின்ல இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட், சாரி ஆல்ட் கோயின்ல இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல பாருங்க, ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு இந்த இடத்துல. ஸோ பிரேக் அவுட் நடந்ததால மார்க்கெட் வந்து ஸ்டில் புல்லிஸா இருக்கு. ஓகே ரைட், இப்போ இந்த டோட்டல் டூன்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டோட்டல் டூ மார்க்கெட் கேப்னு சொல்றது BTC dominance இல்லாம ஏனைய ஆல்ட் கோயின்களோட மார்க்கெட் கேப்பை நம்ம பார்த்தோம்னு சொன்னோமா அதுதான் டோட்டல் டூவா காணப்படும். ஸோ இந்த டோட்டல் டூ இப்போ இந்த பிரேக் அவுட் கொடுத்ததால எத்தீரியமா இருக்கலாம். எத்தீரியத்துல பாருங்க, இது வந்து எத்தீரியம் வீக்லி சார்ட். எத்தீரியத்துல மிகப்பெரிய ஒரு பம்ப் மார்க்கெட் கொடுத்திருக்கு. அதே போல எக்ஸ்ஆர்பியா இருக்கலாம், ஏனைய ஆல்ட் கோயின்கள் எல்லாமே என்னன்னு கேட்டா மார்க்கெட்ல ஒரு மிகப்பெரிய புல்லிஸை கொடுத்து கொண்டு இருக்கு. ரைட், இப்ப புல்லிஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஆல்ட் கோயின் எது வரைக்கும் மூவ் ஆகலாம்? ஓகே, மார்க்கெட் எங்க எகெயின் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம்னா முதலாவது நம்ம டோட்டல் டூ இந்த இடத்துல கண்டிப்பா பார்க்கணும். ஓகே, டோட்டல் டூல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ், இந்த எல்லோ லைனை பாருங்க, இப்படியான ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல இருக்கு. ஓகே, ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் லைனுக்கு மார்க்கெட் வந்து டோட்டல் டூ இப்ப அதை நோக்கி வந்து கொண்டு இருக்கு. ஓகே, அதாவது பாத்தீங்கன்னா சொன்னா எக்ஸாக்டா one point six four trillion வரைக்கும் இந்த லைன் இருக்கு. பார்க்கலாம், மார்க்கெட் இந்த டோட்டல் டூ வந்து இந்த எல்லோ லைன் வரை வந்துச்சுன்னு சொன்னா USDT dominance கண்டிப்பா இந்த சப்போர்ட் வரைக்கும் வந்திருப்பாரு. ஸோ இந்த சப்போர்ட்ல இருந்து USDT dominance எகெயின் ரிவர்சல் ஆகுனாருன்னு சொன்னா ஆரம்பத்தில் கதைச்சது போன்று பிடிசியும் டவுன் ஆகலாம். அதே போல இந்த டோட்டலும் என்ன செய்யும்னு கேட்டா, டோட்டல் டூவும் என்ன செய்யும்னு கேட்டா இந்த எல்லோ லைன்ல இருந்து விழ ஆரம்பிக்கும். ஸோ இந்த எல்லோ லைன் வரைக்கும் ஆல்ட் காயின் சீசன் எல்லாமே மிகப்பெரிய பம்ப்ல நிற்கும். இந்த எல்லோ லைனுக்கு பட்ட உடனே இதை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னு சொன்னா அப்சைடுக்கு ஆல்ட் காயின் சீசன் இன்னும் ஸ்ட்ராங் ஆகி யூஎஸ்டி டாமினன்ஸும் அந்த சப்போர்ட்டை டவுன் சைட் பிரேக் பண்ணி அது பிடிசி ஒன் தேர்ட்டி ஃபைவ் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ட் காயின் எல்லாம் அதை விட பம்ப் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் பார்க்கலாம் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி ஆல்ட் காயின்ல. ஆல்ட் காயினை பொறுத்தவரையில எத்தீரியம், அதே மாதிரி எத்தீரியத்துல வீக்லி சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தீரியத்துல வீக்லி சார்ட்லையும் ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை கனெக்ட் பண்ணி பார்க்குற சந்தர்ப்பத்தில் எத்தீரியமும் எக்ஸாக்டா டோட்டல் டூ எப்படி கரண்ட்ல ட்ரேட் ஆகி கொண்டிருக்கோ அதுக்கு ஈக்குவல் அந்த எத்தீரியமும் ட்ரேட் ஆகி கொண்டிருக்கு. ஸோ இந்த எத்தீரியம் இந்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுக்கு வர்ற சந்தர்ப்பத்தில் யூஎஸ்டி டாமினன்ஸோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எல்லா செனாரியும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஸோ கவனமா ஆல்ட் காயின் வேற வேற காயின்கள் ட்ரேட் பண்ணக்கூடிய ஒருத்தங்களா இருந்தீங்கன்னு சொன்னாலும் நீங்க இந்த டோட்டல் டூவையும் யூஎஸ்டி டாமினன்ஸையும் இந்த எத்தீரியம் அதே போல பிடிசி இதுகளை முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விடயமா இருக்கும். அதே போல இந்த எல்லோ லைன் உங்களுக்கு தெரியும், இது பிரேக் பண்ணுச்சுன்னு சொன்னா எத்தீரியத்துல அடுத்த கட்ட ஆல் டைம் ஹை வரைக்கும் மார்க்கெட் வந்து அப் சைட் மூவ் ஆகலாம். ஓகே, ரைட். இப்ப ஆல்ட் காயின் எல்லாமே ஒரு மிகப்பெரிய பம்ப்ல இருக்கும் போது இந்த btc dominance எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பீரிஸ் ட்ரெண்ட் இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஸோ இந்த பீரிஸ் ட்ரெண்டுக்கான காரணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு ஆல்ட் காயின் சீசன் தான் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கு. ஆல்ட் காயின்ல இருக்கக்கூடிய அந்த டோட்டல் ஒரு புல்லிஸ்ல இருக்கிறதால ஆல்ட் காயின் எல்லாமே புல்லிஸ்ல இருக்கு. ஸோ இந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பிடிசில இன்வெஸ்ட் பண்றதை விட ஆல்ட் காயின்ல இன்வெஸ்ட் பண்றது இந்த நேரத்துல ஒரு ப்ராஃபிட்டபிளா இருக்கும். ஸோ எல்லாருமே ஆல்ட் காயின்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அதால பிடிசில பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகுனாலும், ஓகே, பிடிசில பிரைஸ் ஒரு இன்க்ரீஸ் ஆகுனாலும் இந்த btc dominance வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டா டவுன் ஆகிக்கொண்டு இருக்கு. ஸோ இந்த ஆல்ட் காயின் சீசன் ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னா அது பிடிசிக்கு நார்மலாக இது நடக்கக்கூடிய ஒரு விடயம். சில நேரம் பிடிசில ப்ரைஸ் வந்து ஒரு ரேஞ்சிங் மார்க்கெட்ல அல்லது ஒரு கன்சோலிடேஷன் ஏரியாக்குள்ள ஒரே இடத்துல சில நேரம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கலாம். அடுத்த ஆல்ட் காயின் டாமினன்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில். ஓகே, ரைட். எவ்வாறாக இருந்தாலும் U S D T dominance and total total two அது எப்பயுமே கம்பேர் பண்ணுங்க, அதை கம்பேர் பண்ணி ட்ரேட் பண்ணுங்க. அந்த U S D T dominance சப்போர்ட்டும் டோட்டல் டூட ரெசிஸ்டன்ஸ். இப்போ டோட்டல் ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்க ரெசிஸ்டன்ஸ், அடுத்த கட்ட ரெசிஸ்டன்ஸ் எங்க இருக்கு, பிடிசியோட அடுத்த கட்ட ரெசிஸ்டன்ஸ் எங்க இருக்கு, மார்க்கெட் எது வரைக்கும் மூவ் ஆகலாம், எங்க இருந்து எகெயின் டவுன் சைடுக்கு ரிவர்சல் ஆகலாம். அந்த இடத்துல எகெயின் புல்லிஸ் பை ட்ரேட் போறதை விட மார்க்கெட் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகக்கூடிய சந்தர்ப்பத்துல நாமளும் மார்க்கெட்டுக்கு தேவையான மாதிரி ரிவர்சல் ஆகி ட்ரேட் பண்ணணும். ஸோ மார்க்கெட்ல எப்பொழுதுமே கவனமா ட்ரேட் பண்ணுங்க. வித் ஸ்டாப் லாஸோட ட்ரேட் பண்ணுங்க. முதலாவது மார்க்கெட்டை நீங்க ஒரு பை என்ட்ரி அல்லது செல் என்ட்ரி எடுக்கிறதா இருந்துச்சுன்னு சொன்னா அதுக்கான காரணத்தோட எடுங்க. ஏன் பை செல் எடுக்கிறீங்க, அது எடுத்தா எது வரைக்கும் மார்க்கெட் அப் ஆகலாம், நாம எந்த இடத்துல ட்ரேடை க்ளோஸ் பண்ணணும், எந்த இடத்துல என்டர் ஆகணும், எந்த இடத்துல எக்ஸிட் ஆகணும், இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரிந்து ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இது வந்து ஒரு புல்லிஸ் காலம். எந்த இடத்துல உங்களுக்கு போட்டாலும் பைல ட்ரேட் போட்டால் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அதே போல எந்த இடத்துல ரிவர்சல் ஆகக்கூடிய இடம் ஒன்று இருக்கு, அந்த இடத்த நீங்க ஃபைண்ட் பண்ணி ட்ரேட் பண்ணாதான் நீங்க எடுத்த ப்ராஃபிட்டை உங்களால பாதுகாக்க கூடியதா இருக்கும். ஸோ இது இன்றைக்கான ஒரு மார்க்கெட் அப்டேட் வீடியோ. மீண்டும் ஒரு புதிய மார்க்கெட் அப்டேட் வீடியோவில் சந்திக்கலாம்.